ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் நாட்டுக்கோழி பண்ணை அமைக்க ஐம்பது சதவீத மானியத்தில் இன்குபேட்டர் மற்றும் கோழி பண்ணை அமைப்பதற்கான செலவில் ஐம்பது சதவீத மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் நாட்டுக்கோழி பண்ணை அமைக்க நூறு பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு முதன்முறையாக இன்குபேட்டர் மெஷின் வழங்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு நாட்டுக்கோழி பண்ணை வளர்ப்பை மேம்படுத்தவும் அதன் வளர்ப்பில் ஈடுபடுவோருக்கு வழிகாட்டவும் பல்வேறு சலுகைகள், மானியங்கள் வழங்கி வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் இருநூத்தி ஐம்பது கோழிகள் கொண்ட சிறிய அளவிலான பண்ணை அமைக்க ஐம்பது சதவீத மானியம் வழங்கப்பட்டுள்ளது. அதே அதன் பேரில் மாநிலத்தில் நூறு பயனாளிகள் கால்நடைத்துறை வாயிலாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு முதன்முறையாக ஐம்பது சதவீத மானியத்தில் இன்குபேட்டர் மெஷின் வழங்கப்பட்டுள்ளது. கோழிகளை வளர்ப்பதற்கான கொட்டகை, உபகரணங்கள், தீவனத்தட்டு, நாலு மாதங்களுக்கான தீவனம் என பண்ணை அமைக்க மூணு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மதிப்பிடப்பட்டுள்ளது. இதில் ஐம்பது சதவீதம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தைந்து ரூபாய் மானியமாக வழங்கப்படுகிறது. தமிழகத்தில் உரிய தகுதி அடிப்படையில் நூறு பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் நாலு வார வயதுடைய இருநூத்தி ஐம்பது நாட்டுக்கோழி குஞ்சுகள் ஒசூர் மாவட்ட கால்நடை பண்ணையிலிருந்து இலவசமாக வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக முதன்முறையாக இன்குபேட்டர் மிஷின் ஐம்பது சதவீத மானியத்தில் வழங்கப்பட்டுள்ளது. அதன் வாயிலாக பயனாளிகள் நாட்டுக்கோழி இனவிருத்தியை பெருக்க முடியும். மேலும் இறைச்சி, முட்டை விற்பனையை துரிதப்படுத்தி அதிக லாபம் சம்பாதிக்க முடியும். நடப்பு நிதியாண்டிற்கான பயனாளிகளின் தேர்வு முடிந்து கோழி குஞ்சு வழங்கப்பட்டுள்ளது. வரும் நிதியாண்டுக்கு விண்ணப்பிக்க முறையாக அறிவிப்பு வெளியிடப்படும். அப்போது விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கும் போது கோழிப்பண்ணை அமைக்க குறைந்தபட்சம் அறுநூத்தி இருபத்தி ஐந்து சதுர அடி நிலம் சொந்தமாக இருக்க வேண்டும். பண்ணை அமைக்கும் இடம் குடியிருப்பு பகுதிகளிலிருந்து விலகி இருக்க வேண்டும். அதேபோல பண்ணை அமைவிடத்திற்கான சிட்டா அடங்கல் நகல் வைத்திருக்க வேண்டும். மேலும் பயனாளி அதே கிராமத்தில் நிரந்தரமாக வசிப்பவராக இருக்க வேண்டும். பண்ணைக்கு மின் இணைப்பு இருக்க வேண்டும். குறிப்பாக விண்ணப்பத்துடன் ஆதார் அட்டை நகல், ஐம்பது சதவீத நிதி ஆதாரத்துக்கான ஆவணங்கள், மூணு ஆண்டுகளுக்கு பண்ணை பராமரிப்புக்கான உத்தரவாத கடிதம் உள்ளிட்டவற்றை இணைக்க வேண்டும் என கால்நடைத்துறை தெரிவித்தனர்.